ஆஹ், உறுப்பினர் அவர்களே, ஆஹ், இன்றைக்கு அஹ், ஈழத்தமிழ் தேசத்துடைய அஹ், தேசிய தலைவர் மட்டுமல்ல, உலகத்தமிழருடைய தலைவராக அஹ், இருக்கக்கூடிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய எழுபத்தி ஓராவது ஆண்டு பிறந்த தினம். இந்த தேசிய தலைவர் அவர்களுடைய போராட்டத்தை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முதலும் அதுக்கு பிறகும் ஆ, மிக மோசமாக விமர்சித்து கேவலப்படுத்தின தரப்புகளிலே இன்றைக்கு ஆட்சியிலே அமர்ந்திருக்கக்கூடிய ஜேவிபி பிரதான இடத்தை பெறுகின்றது. மஹிந்த ராஜபக்ச தரப்பு இனவாதம் பேசின பொழுது இந்த தமிழினத்துக்கு எதிராக தேசிய தலைவருடைய தலைமைத்துவத்திலே நடத்தி கொண்டிருந்த விடுதலை போராட்டத்தை அழிப்பதற்கு ஒரு இன அழிப்புக்கு தத்துவார்த்த ரீதியாக தத்துவ ஆசிரியர்களாக இருந்தவர்கள் தான் ஜேவிபி.
சபாநாயகர் அவர்களையும் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், எங்களுடைய கொள்கை பிரகடனம் எங்களுடைய கொள்கை பிரகடனத்தில் நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம், விசேடமாக இந்த நாட்டில் ஒரு பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடைய வேண்டும். அந்த பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடைவதற்கு நாட்டில் விசேடமாக எங்களுடைய, அதாவது இதுதான் எங்களுடைய கொள்கை பிரகடனம். அப்ப அந்த கொள்கை பிரகடனத்தில் நாங்கள் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றோம் இந்த துறையை எப்படி நாங்கள் கட்டியெழுப்புவது. அப்ப அதன் பொழுது நாங்கள் மிக தெளிவாக இலங்கையில் கடல் வலயம் அஞ்சு லட்சத்தி பதினேழாயிரம் சதுர கிலோமீட்டர் புற நீங்களான பொருளாதார வலயமாக அமைகிறது. அதே போன்று இரண்டாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர் உள்நாட்டு நீர்ப்பரப்பையும் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பது சதுர கிலோமீட்டர் நீர் ஏரிகளையும் ஆற்று முகத்துவாரங்களையும் ஐயாயிரத்தி இருநூறு சதுர கிலோமீட்டர் நீர்த்தேக்கங்களையும் உள்ளடக்கி இருக்கின்ற ஒரு பெரிய பரப்பளவை கொண்டது. அது மாத்திரமல்ல, எங்களுடைய நன்னீர் மீன் வளர்ப்புக்கு, அதாவது நாடு தழுவிய ரீதியாக சகல குளங்களையும் கூட பாவிக்கக்கூடிய ஒரு நிலைமை காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப அந்த நிலைமைகளை நாங்கள் சரிவர பயன்படுத்தி இருக்கின்றோமா என்று தேடி பார்க்கின்ற பொழுதுதான் எங்கள் எல்லோருக்குமே வருகின்ற பிரச்சனை தான் வேறு எதுவுமல்ல. எங்களுடைய இந்த கடல் தொழில் அமைச்சு அல்லது மீன்பிடித்துறை என்பது இன்னமும் பழைய காலத்தில் பழைய காலத்து புராணங்களை மாத்திரம் பாடுகின்ற பின்தங்கிய நிலையில் இருக்கின்றது என்பதை நாங்கள் எல்லோரும் உணர்வோம். விசேடமாக இன்னைக்கு ஐம்பதாயிரத்துக்கு அதிகமான படகுகள் இருக்கின்றது, ஏழாயிரத்துக்கு அதிகமான பல நாள் படகுகள் இருக்கின்றது. இந்த படகுகளை நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது குறைந்தது பத்து வருடம் அல்லது இருபது வருடத்திற்கு பழமையான படகுகளாகும். அப்படியானால் எங்களுடைய படகுகளும் பழமை வாய்ந்திருக்கின்றது. அதே போன்று உங்கள் எல்லோருக்குமே தெரியும், எங்களுடைய மீனவர்களுடைய மனநிலையும் இன்னும் ஆழ்கடலில் மீன் பிடிப்பதற்காக அல்லது இந்த கடல் துறையிலிருந்து வேறொரு துறைக்கு, அதாவது இன்னைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் அக்வா கல்ச்சர், அந்த அது ஒரு பெரிய ஒரு கலாச்சாரமாக மாறி இருக்கும். மெரைன் கலாச்சாரம் கல்ச்சர் அது ஒரு கலாச்சாரமாக மாறி இன்றைக்கு இந்த அதாவது நாங்கள் அதாவது கேச்சிங் ஃபிஷ் சிஸ்டத்தில் இருந்து நாங்கள் எங்களுடைய அக்வா கல்ச்சரை நோக்கி செல்ல வேண்டிய தேவை இருக்குது. அப்ப அந்த தேவையை நோக்கி நாங்கள் செல்கின்ற போது எங்களுடைய இந்த பழைய படகுகள் மூலமாகவும் அதற்கு எந்த விதமான தொழில்நுட்பத்தையும் சேர்க்காததன் காரணமாகவும் இன்னமும் எங்களுக்கு எங்களுக்கு கரைக்கு அண்மித்திருக்கின்ற கடல் கரையை மாத்திரம் நம்பி அதை நம்பி மாத்திரம் மீன் பிடிக்கின்ற நிலைமையிலும் ஆழ்கடலை நோக்கி செல்வதற்கான விருப்பம் குறைவிப்பதையும் அதற்கு ஏதுவான புதிய நவீனமான களங்கள் நவீனமான யந்திரங்கள் அடங்கிய படகுகள் இல்லாததன் காரணமாகவும் எங்களுடைய அதாவது மீன்பிடித்துறை நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வலுவிழந்து வருகின்ற ஒரு நிலைமை காணக்கூடியதாக இருக்குது. அந்த நிலைமையிலிருந்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் எங்களுடைய எங்களுடைய அரசாங்கம் என்பது இன்றைக்கு அப்ப இந்த நிலைமையிலிருந்து எங்களுடைய நாட்டையும் எங்களுடைய மீனவர்களையும் மீட்க வேண்டும் என்பதில் நாங்கள் எந்த விதமான சட்ட சிக்கலும் கிடையாது எங்களுக்கு. அப்ப அந்த வகையில் கௌரவ சபாநாயகர் அவர்களே, நாங்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் அதாவது பதினோரு தசம் நாலு பில்லியன் ரூபாய் எங்களுடைய அமைச்சுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதில் போன்று மீண்டு மீண்டு வரும் செலவாக ஆறு தசம் ரெண்டு மில் பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. மூலதனத்திற்காக வேண்டி ஐந்து தசம் ரெண்டு பில்லியன் மாத்திரம் எங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம். ஆனால் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், அப்ப அந்த அன்றைய காலகட்டங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு நாங்கள் பார்க்கின்ற பொழுது பத்து தசம் ஆறு பில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதில் நாலு தசம் ஒரு ஒன்று மீண்டு வரும் மீண்டு வரும் செலவினமாகவும் ஆறு தசம் ஐந்து வீதம் மூலதன செலவாகும்.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எங்களுடைய மூலதன செலவு ஐந்து தசம் ரெண்டு பில்லியன், இவ்வருடம் ஆறு தசம் ஐந்து பில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கீடு செய்யப்படுகின்றது. அது மாத்திரமல்ல, எங்களுடைய ஜனாதிபதி அவர்களுடைய ஒரு தனது உரையிலே மிகவும் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதாவது மீன்பிடி துறைமுக அபிவிருத்திற்காக மேலும் ஆயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, லைஃப் சேவிங் உபகரணங்களுக்காக வேண்டி நூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அதாவது அதாவது அறுவடையின் பின்னரான பிரச்சனைகளுக்கு மேலும் ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அதாவது இந்த சேட்டலைட் முறையில் புதிய தொழில்நுட்பத்தை கையாள்வதற்காக வேண்டி நூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அதாவது இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இந்த நன்னீர் விஷயம் தொடர்பாக எடுத்துக்கொண்டாலும் கூட எங்களுடைய நக்னா நிறுவனத்திற்கு ஆயிரத்தி முன்னூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. கடந்த வருடத்தை விட இது பல மடங்கு அதிகம். அப்ப அந்த வகையில் நாங்கள் விசேடமாக நாங்கள் பார்க்கின்ற போது எங்களுடைய அதாவது இந்த இந்த துறைக்கு கூடுதலான நிதி ஒதுக்கீடு செய்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, கடந்த ஒரு வருடத்திற்கு பிறகு நாங்கள் மக்கள் இன்றைக்கு மீனவர்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள் என்ன என்பதை இன கண்டு கொண்டிருக்கின்றோம். அப்ப அந்த பிரச்சனைகளை படிப்படியாக தீர்ப்பதற்கு ஏதுவான நடவடிக்கை செயற்திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம். அப்ப முன்னெடுப்பதற்கு எதிர்வான நிதி ஒதுக்கீடுகளை செய்திருக்கின்றோம். கடந்த வருடத்தை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுதும் கந்தரைக்கு மாத்திரம் ஆயிரத்தி முன்னூறுக்கு அதிகமான மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது, மூவாயிரத்தி அதிகமான ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதே போன்று எங்களுடைய யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, எங்களுடைய மயிலிட்டி துறைமுகத்துக்கு கடந்த வருடம் இருநூறு மில்லியன் ரூபாய், இந்த வருடம் இருநூத்தி இருபது மில்லியன் ரூபாய். அது மாத்திரமல்ல, அங்கிருக்கின்ற ஏனைய சிறிய துறைமுகங்கள் இறங்கு துறைகளை அபிவிருத்தி செய்வதற்காக நூற்றி நாற்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு கடல் கரைகள் இன்றைக்கு பாதிக்கப்படுகின்றது கடல் அரிப்பால். இப்ப கடல் அரிப்பிலிருந்து எங்களுடைய கடற்கரையை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது, மக்களையும் பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. கடற்கரை ஓரங்களில் இருக்கின்ற கடற்கரையில் இருக்கின்ற மீனவர்களுடைய வீடுகளை பாதுகாக்க வேண்டியிருக்கின்றது. அதற்காகவும் நாங்கள் ஒதுக்கீடு செய்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, இந்த துறையை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது கடந்த காலங்கள் முழுவதுமே நாங்கள் எங்களுடைய டின் மீன் தொழிற்சாலை எடுத்துக்கொண்டால் சகல சகல சதாகாலம் இது நாள் வரைக்கும் எங்களுடைய நாடு வெளிநாட்டிலிருந்து இந்த நாட்டுக்கு கூடுதலாக டின் மீன் இறக்கப்பட செய்யப்பட்டதை தவிர எங்களுடைய நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்கின்ற நாடாக மாற்றவில்லை. இதன் பொழுது நாங்கள் எல்லோ எல்லா வேளையிலும் நாங்கள் எடுத்துச் சொல்லுகின்றோம், வேறு எதுவுமல்ல. இலங்கையை சூழ கடல் இருக்கின்றது, கடலில் எல்லா வளங்களும் நிறைந்திருக்கின்றது. நாங்கள் வெளிநாட்டிலிருந்து செமெண்டிங் கொண்டு வருகின்றோம் என்று கூறினோம். கௌரவ சபாநாயகர் அவர்களே, கடந்த வருடம் நாங்கள் இதற்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றோம். இப்பொழுது இலங்கையில் இருக்கின்ற செமெண்டின் என்பது இலங்கையில் இருக்கின்றவர்கள் உற்பத்தி செய்கின்ற, இலங்கையில் மீனவர்களால் பிடிக்கப்படுகின்ற மீன்கள் மூலமாக எங்கள் கடலை பயன்படுத்தி இன்றைக்கு எங்கள் கையை ஊன்றி கரணம் பாய்கின்ற நிலைமைக்கு இன்றைக்கு எங்களுடைய டின் மீன் உற்பத்தி நிலைமைகள் மாற்றமடைந்திருக்கின்றது. அந்த வகையில் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். அப்ப அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு அந்த துறைக்கு நாங்கள் ஒரு பக்கம் முன்னேற்றிருக்கோம். அதே போன்ற ஒரு புறத்தில் நாங்கள் சொல்ல வேண்டும், இன்றைக்கு இந்த கருவாடு உற்பத்தி எடுத்துக்கொண்டாலும் சரி, மாசி உற்பத்தி எடுத்துக்கொண்டாலும் சரி, கௌரவ திலீப் மெதாராஜ் அவர்கள் குறிப்பிட்டது போன்று அவர் இடம் நான் ஒரு ஒரு விஷயத்தை நான் கண்டேன், வேறு எதுவுமல்ல. உண்மையிலேயே இந்த கருவாடு உற்பத்தி அல்லது இவைகளை மேன்மைப்படுத்தப்பட வேண்டும். விசேடமாக இவைகள் பெரிய ஒரு தொழில்துறையாக மாற்றமடைய வேண்டும். அந்த தொழில்துறை மாத்திரமல்ல, அந்த தொழில்துறையில் ஈடுபடுகின்றவர்களுக்கு அவர்களுக்கு போதுமான வசதி வாய்ப்புகளை செய்து கொடுக்கப்பட வேண்டும். அவர்களுக்கான நவீன தொழில்நுட்பங்களை பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். அதற்கு அரசாங்கம் உதவி செய்வதற்கு கூடுதலாகவே தயாராக இருக்கின்றது. அப்ப அதன் பொழுது கடந்த காலங்களில் நீங்கள் குறிப்பிட்டது போன்று இந்த உற்பத்தியாளர்களுக்கு உப்பு பிரச்சனை ஏற்பட்டது உண்மை. ஆனால் இப்பொழுது அந்த பிரச்சனை முற்றாக தீர்க்கப்பட்டிருக்கின்றது. கௌரவ திலீப் விதாராட்சி அவர்களே, அதாவது இப்போது நீங்கள் தேடி பாருங்கள், இந்த நிமிடத்தில் தேடி பாருங்கள், இந்த நிமிடத்தில் தேடி பாருங்கள்.
Honorable member, you have another two minutes.
அதாவது மன்ன அதாவது புத்தளத்தில் எடுத்துக்கொண்டாலும் சரி, அதே போன்று பருத்தித்துறை போன்ற பிரதேசங்கள் யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, அவ்வாறான தட்டுப்பாடுகள் இருக்கின்றதா? தட்டுப்பாடுகள் இருக்குமாக இருந்தால் நீங்கள் எங்களுக்கு சுட்டி காட்டுங்கள். நிச்சயமாக நாங்கள் அதற்கு உடனடியான நடவடிக்கை எடுப்பதற்கு தயார் நாங்கள். ஏனென்றால் இன்றைக்கு எங்களுடைய ஆணையர் உப்பளம் செயற்படுகின்றது, எங்களுடைய மாந்தை உப்பளம் செயல்படுகின்றது, அம்பாந்தோட்டை உப்பளம் செயல்படுகின்றது, இவைகளை உற்பத்தி அதிகரித்தும் இருக்கின்றது. அதனால் வேண்டி இது எதிர்வரும் காலங்கள் முற்றாகவே மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் அது மாத்திரமல்ல உப்பை ஏற்றுமதி செய்வதற்கு கூட ஒரு முடியுமான நிலைமைகள் எங்களுக்கு ஏற்படும் என்பது இந்த இடத்தில் நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், நம்ம எல்லோருக்குமே தெரியும், இன்றைக்கு நாங்கள் அண்மையில் கடந்த இருபத்தி ஓராம் திகதி, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்றாம் திகதிகளில் இலங்கையில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு கண்காட்சியை நடாத்தினோம். எங்களுடைய கடல் தொழில் அமைச்சின் கீழ் அதாவது பாரிய ஒரு கண்காட்சியை நடாத்தினோம். அந்த கண்காட்சியின் போது நாங்கள் எங்களுடைய எதிர்பார்ப்பு தான் கௌரவ சபாநாயகர் அவர்களே, அதாவது எங்களுடைய நாடு என்பது ஒரு சிறிய நாடு என்பது உண்மை, ஒரு சிறிய தீவு என்பது உண்மை. ஆனால் அது ஒரு அழகிய தீவு. அழகிய தீவு மாத்திரமல்ல, அதற்கு அழகான ஒரு கடற்கரை இருக்கின்றது. அந்த கடற்கரையில் அழகிய மீன்களும் இருக்கின்றது. அதே போன்று எங்களுடைய நாடு முழுவதும் இருக்கின்ற குளங்கள், ஏரிகள் அனைத்து இடங்களில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது அழகிய மீன்களால் நிறைந்த ஒரு நாடாக காணப்படுகின்றது. இந்த நாட்டில் இருக்கின்ற இந்த வளங்களை நாங்கள் இது நாள் வரைக்கும் சரிவர பயன்படுத்தி இருக்கின்றோமா என்ற கேள்வி எழுகின்றது. அந்த கேள்வியின் பொழுதுதான் நாங்கள் முடிவெடுத்தோம். முதலாவதாக எங்களுடைய நாட்டினுடைய மகத்துவத்தை பற்றி எங்களுடைய மக்கள் மீண்டும் திரும்பி பார்ப்பதற்கு, சர்வதேசம் மீண்டும் திரும்பி பார்ப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுக்கப்பட வேண்டும் என்று வினாடி என்ற கதாநாயகி திரும்பி பார்க்க வேண்டும் என்று நாங்கள் எண்ணி பார்த்தோம்.
Honorable member, your time is over.
அந்த வகையில் நாங்கள் விசேடமாக எங்களுடைய மீ எங்களுடைய அமைச்சின் கீழ் முன்னெடுக்கப்பட்ட இந்த கண்காட்சி என்பது மிகவும் முக்கியமானதாகவும் ஒரு மாற்றமானதாகவும் மாறி இருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் விசேடமாக இந்த வகையில் நாங்கள் இலங்கையில் இருக்கின்ற மீனவர்களுடைய பிரச்சனைகளை நல்ல முறையில் இனம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அப்ப அந்த வகையில் ඔබතුමා සඳහන් කරපු මාදල් පාඩු සම්බන්ධ ප්‍රශ්නයත් හරි ඔක්කොම ඒ සියලුම ප්‍රශ්න වලට අපි මැදිහත් වෙනවා, අපි කතා කරනවා. විශේෂයෙන්ම මේ නිගම්බු වල ගත්තට පස්සේ ඒකේ ඉන්න ආගමික නායකයන් ඇතුළු සියලු දෙනාමත් එක්ක මේ පිළිබඳව අපි සාකච්ඡා කරා. ඒ ඒ සාකච්ඡා කරන එක විතරක් නෙමෙයි, ඔවුන්ගේ ඔවුන්ගේ දීවර ගම්මානයටම ගිහිල්ලා ඔය ප්‍රශ්න ගැන සොයා බලලා ඔවුන්ගේ ප්‍රශ්න විසඳීමේ දිශාවකට අප අද යොමු වෙලා තිබෙනවා. නමුත් අභියෝග ගණනාවක් තියෙනවා. ඒ අභියෝග ගැන, අභියෝගයේ ඉතිහාසය ගැන මට කියන්න අවශ්‍යතාවයක් නැහැ කතානායකතුමනි.
Honorable member, your time is over.
ඉතිහාසයේ ඒ කියන්නේ බිට බිට මේ ෆියුචර් එකක් තමයි, මේ පාස්ට් එකක් තමයි තියෙන්නේ. එම නිසා තමයි කියන්නේ අපි ඒකට හොඳ අනාගතයක් සඳහා යෑම සඳහා අපි වැඩපිළිවෙලක් සකස් කරන්න තියෙනවා. ඒ ඒ වැඩපිළිවෙල ඔස්සේ අපේ ධීවර ජනතාව රැගෙන යනවා, ඔවුන්ගේ ප්‍රශ්න විසඳීම දිශාවට රැගෙන යනවා කියලා කියමින් මම අවසන් කරන බොහොම
ஆஹ், உறுப்பினர் அவர்களே, ஆஹ், இன்றைக்கு அஹ், ஈழத்தமிழ் தேசத்துடைய அஹ், தேசிய தலைவர் மட்டுமல்ல, உலகத்தமிழருடைய தலைவராக அஹ், இருக்கக்கூடிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய எழுபத்தி ஓராவது ஆண்டு பிறந்த தினம். இந்த தேசிய தலைவர் அவர்களுடைய போராட்டத்தை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முதலும் அதுக்கு பிறகும் மிக மோசமாக விமர்சித்து கேவலப்படுத்தின தரப்புகளிலே இன்றைக்கு ஆட்சியிலே அமர்ந்திருக்கக்கூடிய ஜேவிபி பிரதான இடத்தை பெறுகின்றது. மஹிந்த ராஜபக்ச தரப்பு இனவாதம் பேசின பொழுது இந்த தமிழினத்துக்கு எதிராக தேசிய தலைவருடைய தலைமைத்துவத்திலே நடத்தி கொண்டிருந்த விடுதலை போராட்டத்தை அழிப்பதற்கு ஒரு இன அழிப்புக்கு தத்துவார்த்த ரீதியாக தத்துவ ஆசிரியர்களாக இருந்தவர்கள் தான் ஜேவிபி. அப்படி இருக்கவும் இன்றைக்கு வடகிழக்கிலே அந்த தேசிய தலைவருடைய தலைமைத்துவத்துக்கு கீழே இயங்கின போராளிகளுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கும் அங்கே இருக்கக்கூடிய மாவீரர் துயரம் இல்லங்களை விடுவிப்பதற்கும் தாங்கள் நடவடிக்கை எடுக்கப் போவதாக வடகிழக்கு தமிழ் மக்களுக்கு காட்டுவதாகவும், தெற்கிலே அதுக்கு நேர்மாறாக கருத்துக்களை தெரிவிக்கிற ஒரு சூழல் இன்றைக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. இதிலே பிரதானமாக வந்து அவ்வகையிலே செயல்படுவதிலே வந்து எங்களுடைய மீன்பிடி அமைச்சரும் ஒரு முக்கியமான நபர். ஏனென்றால் தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய நினைவு நிகழ்வுக்கு அவர் நேரடியாக சென்றவர். இப்போ இதில் என்ன காட்டுகின்றது என்றால், நான் என்னத்தை சொல்ல வருகின்றேன் என்றால் கௌரவ உறுப்பினர் அவர்களே, ஜேவிபி போன்ற தமிழ் தேச விரோத கொள்கைகளை கொண்ட நபர்கள் இன்றைக்கு அந்த தேசிய தலைவருடைய போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு அதே தேசிய தலைவரையும் அவருடைய மாவீரர்களையும் அந்த இயக்கத்தையும் ஏதோ ஒரு வகையிலே வந்து கதைச்சு பேசி அதை தூக்கி பிடிக்காமல் வந்து வடகிழக்குக்குள்ளே வந்து நுழைய முடியாது என்றால் எந்தளவு தூரத்துக்கு தமிழ் தேச விரோத தத்துவங்களை கொண்ட தரப்புகள் தோல்வியடைந்திருக்கின்றன என்பதைத்தான் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கின்றது. இன்றைக்கு நாங்கள் மீன்பிடி அமைச்சர் பற்றி பேசுகின்றோம். இன்றைக்கு வடகிழக்கை பொறுத்தவரையிலே இலங்கை தீவினுடைய கடற்பரப்பில் வந்து மூன்றில் ரெண்டு நிலப்பரப்பை கொண்ட ஒரு பிரதேசம். அந்த பிரதேசம் கௌரவ உறுப்பினர் அவர்களே, போர் நடைபெற்ற கால பகுதி முழுவதற்கும் அந்த போர் நிறுத்தம் நடைபெற்ற ஒரு குறிப்பிட்ட ஒரு சில வருஷங்களை தவிர்ந்த மற்ற அனைத்து வருடங்களுக்கும் முப்பது வருடங்களுக்கு மேலாக வந்து மீன் பிடிப்பதற்கு முழுமையான தடை விதிக்கப்பட்ட ஒரு பிரதேசமாக இருந்தது. எங்களுடைய அமைச்சர் இன்றைக்கு அவருடைய அமைச்சினுடைய ஆரம்ப பேச்சு நடத்தின பொழுது ஒட்டுமொத்தமாக இலங்கையிலே மீன்பிடி துறை என்றது வந்து மிகவும் பின்தங்கின ஒரு நிலையிலேயும், அதுவும் குறிப்பாக வந்து நாங்கள் இந்த ஆதிகால மீன்பிடி கலாச்சாரங்களை வந்து கடைபிடிக்கின்ற ஒரு ஒரு நாடாக, ஒரு தீவாக மீனவர்கள் இருக்கிறார்கள் என்ற ஒரு கருத்தை சொன்னவர். அதில் உண்மை இருக்கலாம். ஆனால் அப்படி இருந்தாலும் வந்து வடகிழக்கை பொறுத்தவரையில் வந்து அந்த நிலைமை திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு நிலைமை. போர்க்காலம் முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக வந்து முழுமையாக தடை செய்யப்பட்ட ஒரு சூழலிலே அது திட்டமிட்டு வந்து உருவாக்கப்பட்ட ஒரு சூழல். அந்த சூழலுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு வந்து தலை தூக்குறதுக்கு இருந்த காலப்பகுதியிலே வந்து பதினாறு வருஷம் போர் முடிவடைஞ்சதுக்கு பிற்பாடு இன்றைக்கு கழிந்து விட்டன. ஆனால் கேள்வி என்னென்றால் கௌரவ உறுப்பினர்கள் அவர்களே, இந்த பதினாறு வருஷத்துக்குள்ளே வந்து வடகிழக்கினுடைய கடற்தொழிலை ஊக்குவிப்பதற்கு என்ன நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்பட்டிருக்கின்றனதான் கேள்வி. எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. மயிலட்டி துறைமுகம் வந்து மீன்பிடி துறைமுகம் அபிவிருத்தி செய்யப்பட்டதாக வந்து எங்களுக்கு சொல்லப்படுகின்றது. அதிலே அபிவிருத்தி வேலை திட்டங்கள் நடைபெற்றதுன்றது உண்மை. ஆனால் அமைச்சர் அவர்களே ஏற்றுக்கொள்வார், வடகிழக்கு மீனவர்கள் நாட்டினுடைய மீனவர்களே வந்து ஒரு மிகவும் பின்தங்கின ஒரு நிலைமையில தான் இருக்கிறார்கள் என்றால், வடகிழக்கில் இருக்கக்கூடிய மீனவர்கள் இந்த மல்டி டே போட்ஸ் இதில் பற்றி வந்து பெருசாக கற்பனை பண்ணவே இயலாது. சிறு மீன்பிடி துறையிலே தான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே வந்து நீங்கள் மயிலட்டியில வந்து ஒரு பாரிய அபிவிருத்தி வேலை திட்டம் என்று சொல்லி அபிவிருத்தி செய்ததுக்கு பிறகு அந்த துறைமுகம் வந்து முற்றுமுழுதாக அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய நலன்களுக்காக வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலையில இல்லை. மாறாக இந்த அபிவிருத்தி வேலை திட்டங்கள் அனைத்தும் இந்த பதினாறு வருஷத்திலே உண்மையிலே வந்து அந்த இருக்கக்கூடிய வடகிழக்கு மீனவர்களை வந்து தொடர்ந்தும் தொடர்ந்தும் ஒரு பின்தங்கின நிலையிலே வச்சிருப்பதற்கும், வெளியிலே இருக்கிறவர்கள் வந்து அந்த வடகிழக்கு கடற்பரப்புக்கு வந்து, ஏனென்றால் அவர்களுடைய நிலைமை பொருளாதார நிலைமையும் வடகிழக்கில் இருக்கக்கூடிய மீனவர்களுடைய நிலைக்கும் விட பலமான ஒரு நிலையில் இருக்க போட்டி போட முடியாத ஒரு சூழல்ல வந்து தெற்கில் இருக்கக்கூடியவர்கள் இல்லாட்டி வெளி தரப்புகள் வந்து அந்த இடங்கள்ல வாரத்துக்கு தான் அது உதவினார். இப்ப இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ஒரு வருஷம், இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகும் அந்த நிலைமையை மாற்றுவதற்கு இதுவரைக்கும் வந்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. நாங்கள் போன ரெண்டு மாதங்களுக்கு முன்பதாக அங்க வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினுடைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து நான் அந்த பிரச்சனையை கிளப்பின இடத்துல அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துடைய தலைவர் வைத்தியர் ஸ்ரீ பவானந்த ராஜா அவர்களுடைய ஒரு ஒரு தலையீட்டிலே அந்த துறைமுகத்துக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய பரிதாபமான நிலைமை வந்து காட்டப்பட்டது. காட்டப்பட்டதுக்கு பிறகு வந்து அங்கே அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமை அந்த அந்த மீன்பிடி துறைமுகத்தில் வந்து ஒரு ஓரத்தில் வந்து ஒரு ஓரத்தில் ஒதுக்கப்பட்ட ஒரு நிலைமை. ஏன் இந்தியாவில் இருக்கக்கூடிய ட்ரோலர்கள் தான் பெரும்பான்மையாக வந்து அங்கே பாவிக்க முடியாத வகையில வந்து அவர்களுடைய ட்ரோலர்கள் அங்கே அடுக்கப்பட்டிருந்தது. அதுக்கு அது ஒரு வருஷம் ஒரு வருஷமாக அந்த நிலைமை இருந்தது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு நிலைமை மயிலட்டியில் இருக்க, நான் முடிக்கிறேன் அமைச்சர், நான் முடிச்ச பிறகு பேசுவேன். இப்படிப்பட்ட ஒரு நிலைமை மயிலட்டியில் இருக்க வேறு வேறு மீன்பிடி துறைமுகங்கள் வந்து அபிவிருத்தி அடைய போயினம் என்று கதைக்கிறது வந்து எந்த அளவு தூரத்துக்கு அந்த மக்களுக்கு ஒரு ஆபத்தான நிலைமையாக வந்து கருதப்படும் என்றதை பற்றி அமைச்சர் அவர்கள் சரியாக யோசிக்க வேணும். அவர் அவருடைய தலைமையிலே வடகிழக்கிலே இருக்கக்கூடிய இந்த மீன்பிடி துறைமுகங்களை வந்து அபிவிருத்தி செய்கிறதுல வந்து எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் அவ்வகையான அபிவிருத்தி வேலை திட்டங்கள் அனைத்துமே அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் முதலாக வந்து உதவி செய்ததாக இருக்கும். அவர்களுடைய வாழ்க்கையிலே வந்து ஒரு அபிவிருத்தியும் ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துகிற நிலையிலையும் அதுக்கு மேலதிகமாக வந்து வேறு வேறு மக்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பை கொடுக்கிறாண்டால் வந்து அதை ஒரு வகையில வந்து சகித்து கொள்ளலாம். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கடைசி நிலைக்கும் வெளிவர்களுக்குத்தான் முதல் நிலைமையை கொண்டு போறதுன்ற அந்த நிலைப்பாட்டில் வந்து நாங்கள் ஒருபோதிலும் வந்து உடந்தையாக இருக்க முடியாது. மீன்பிடி அமைச்சர் அதில் கவனம் செலுத்துவார் என்று நான் நம்புகிறேன். ரெண்டாவது விடயம் கௌரவ உறுப்பினர் அவர்களே, இன்றைக்கு இன்றைக்கு நாங்கள் இந்தியாவுடைய பொட்டம் ட்ராலிங் அந்த பிரச்சனையில வந்து அமைச்சர் சொன்னார் வந்து கணிசமான ஒரு முன்னேற்றம் இருக்குன்ற. அப்படி இல்லை, அப்படி இல்லை. நீங்கள் உண்மையிலே பார்த்தால் ஆயிரக்கணக்கில் வருகின்ற பொழுது வந்து நாங்கள் ஒரு கொஞ்சத்தை வந்து பிடிக்கிறதால வந்து எந்த விதமான முன்னேற்றம் வரப்போறது இல்லை. அமைச்சர் உங்களுடைய தலையீட்டில் உங்களுடைய அழுத்தத்தை கொடுத்து அரசாங்கம் இதை வந்து ராஜதந்திரம் என்ற கோணத்தில் பார்க்கக்கூடாது. உண்மையிலே இங்கே ஒரு ராஜதந்திரமும் இல்லை. நாங்கள் உண்மையை வந்து இந்தியாவுக்கு கதைக்கணும். இந்த விஷயத்துல வந்து எங்களுடைய மீனவர்கள், அதுவும் விசேஷமாக தமிழர், என்னன்னா மீன்பிடித்துறை என்றால் வந்து உண்மையிலே இலங்கை தீவுல வந்து கூடுதலாக தமிழருக்கு தான் பொருத்தமானது. மூன்றில் ரெண்டு கடற்பரப்பு வந்து வடகிழக்கை சார்ந்தது. இப்ப அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து தமிழர்கள் வந்து மிக மோசமாக வந்து பாதிக்கப்படுறார்கள். அப்ப இந்த இடத்துல வந்து நீங்கள் சொல்ல வேண்டியது, ஏற்கனவே போரால வந்த முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பின்னிலையில் இருக்கக்கூடிய ஒரு இனம் இப்படி தொடர்ந்து அனுமதிக்க முடியாது. அந்த விஷயத்தை நீங்கள் துற மனம் துறந்து கதைக்கணும். இதை போய் ராஜதந்திரம் என்று சொல்லிக்கொண்டு ஒளிஞ்சு கொண்டு இருக்கிறதுல வந்து உண்மையிலே இன்னும் இன்னும் நீங்கள் ராஜதந்திரம் என்ற பேர்ல வந்து இந்தியாவுக்கும் தமிழர்களுக்கும் இடையில ஒரு இடைவெளியை ஏற்படுத்துறது கோணத்துல இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்கள் செயல்பட்ட போல தான் நீங்களும் செயல்படுறீங்க. அப்படி என்றால் அப்படி என்றால் சொல்லுங்க, நாங்கள் நேரடியாக வந்து இந்தியாவோட கதைப்போம்.
ஆனால் ஒரு அரசாங்கமாக இருந்து கொண்டு இப்படியான நொண்டு சாட்டு கதைகளை வந்து எங்களுக்கு சொல்ல கூடாது. வடகிழக்கு மீன்பிடி துறையில வந்து உங்களுக்கு தெரியும், இதுக்கு முதல் இருந்த அமைச்சர் ஊழல் ஊழல்ல ஊறி போயிருந்தவர். அவருக்கு தெரிஞ்சவர்களும் அவருக்கு லஞ்சம் கொடுக்கிறவர்களும் அவர்களுக்காக வந்து இந்த கடலட்டை வியாபாரத்தை வந்து ஒதுக்கி தந்த மீன் பிடிக்கும் கடற்தொழிலுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லாதவர்களுக்கு வந்து கணிசமான இடங்கள் ஒதுக்கப்பட்டது. அவர்கள் ஒதுக்கப்பட்ட விதத்தை எடுத்து பார்த்தால் வந்து பாரம்பரிய கடற்தொழில் செய்கிறவர்களுக்கு படும் இடைஞ்சலை ஏற்படுத்துகின்ற வகையிலே அது ஒதுக்கப்பட்டது. ஆனால் அந்த நிலையில ஒரு மாற்றம் இல்லை. அமைச்சர் ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு பிறகு வந்து அந்த நிலையிலே ஒரு மாற்றமும் இல்லை. உண்மையிலே வந்து இவ்வகையான கடலட்டை வியாபாரம் செய்கிறதா இருந்தாலும் வந்து முதற்கட்டமாக வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் அது வழங்கப்படணும். ஆனால் இது முழுக்க முழுக்க வியாபார கோணத்திலையும் ஊழல் கோணத்திலும் வந்து நடைபெற்றது.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකක කාලයක් තිබෙන්නේ ඔබතුමාට.
I have three more minutes, ma'am. It's only ten minutes. இறுதியாக வந்து I wish to say a few words, uh, Honorable Presiding Member, Deputy Chairman of Committees, with regards to this digital uh, economy. If you take, if you take the Northeast, we have a very strong diaspora, a diaspora that has actually invested in I T. And they have in the last uh, ten years or so created strong links with the Tamil youth in the Northeast uh, uh, right now in order to, um, in order to develop I T uh, related technology. But unfortunately, governments in the past gave some incentives, particularly with regards to taxation, for these I T related initiatives. That has been removed. My understanding is that after this government came, in, even in the previous budget I mentioned this, that has been removed. Now Jaffna has a Jaffna University. Jaffna has a I T department that produces, uh, students in large numbers. It's an ideal place to make I T, uh, a, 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 a specific focus. Uh, it has lower operational costs for companies compared to Colombo, lower office rent, lower living expenses, less congestion, more available land. You know, so this helps to create cost-efficient environment to attract I T companies, startups, and tech parks. Strong global diaspora support, as I mentioned, and also a strategic location. Strategic location, cross-border digital links. The North's proximity to South India opens doors. Cross-border tech partnerships, joint innovative programs, talent exchanges, B P O stroke K P O services targeting Indian and global markets. This gives the region a unique strategic advantage.
Post-war rebuilding also, uh, Honorable President, I'm finishing, ma'am, uh, also gives an opportunity because the North and the East have still not been rebuilt.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
So it gives an opportunity to properly plan with the tech industry at its heart, uh, a, a development program. But this will not happen, Honorable Presiding Member, as I mentioned in the second reading, my speech in the second reading, unless we have a holistic approach for the war-affected area. It's an area that has already been destroyed, so you have to rebuild. It hasn't been rebuilt fully. So if you have a holistic approach, that can become, that can become the perfect ideal um, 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 uh, uh, example for the rest of the country also to pursue.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
So I urge the Honorable uh, Fisheries Minister to take it to heart. My, my criticisms are there, but I'm saying it uh, in the best interest of our people.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
I'm sure he will agree. Uh, and also with regards to the um, uh, digital economy minister, I would ask him also uh, to consider these suggestions. There are enough people uh, who are in Jaffna and also in the northern province who are willing to engage with you in a very serious way in order to uh, incorporate such a holistic approach for the Northeast, because it is a war-affected area.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
It must be looked upon uh, separately, and if you are prepared to accept that, you will have our fullest cooperation. Thank you.
ගරු චන්දිම හෙට්ටිආරච්චි මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි දහයක් කාලයක් තියෙනවා.
பாராளுமன்ற வரவு செலவுத் திட்ட விவாதத்தில் கடற்றொழில் நீரியல் வளத்துறை அமைச்சர் ramalingam Chandrasekhar மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் kajendrakumar ponnampalam ஆகியோர் உரையாற்றினர்.